So heavy, neck dripping, make it loud. VIP velvet ropes, living life so wild. Pockets looking pregnant, my money birthed a child. Lit like a chandelier, vibe too insane. Big bottles popping, drown in the champagne. Whips outside, growling, engine spit flame. Whole squad got vision, we in our own lane. Wrist doing laps like Olympic tour.
இப்போ நாட்டு ரகமான கிடையமாடுகளை பற்றி நம்ம காணொலியில் ஒவ்வொரு காணொலியிலையும் நாட்டு ரகத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி இப்போ நாட்டு ரகமான உம்பளச்சேரி ரக மாடுகளை பற்றி மாட்டின் உரிமையாளர் மற்றும் பராமரிப்பாளர் அண்ணன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ வாங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணே? அண்ணா இப்போ நீங்கள் உங்கள் எந்த ஊருண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
நம்மளுக்கு திருவாரூர் மாவட்டங்க.
திருவாரூர் மாவட்டம். பேர் என்ன?
பாஸ்கர்.
பாஸ்கர். ஓகேண்ணா ஓகேண்ணா. நீங்கள் எத்தனை தலைமுறையான இந்த மாடு வளர்க்குறீங்க?
எங்களுக்கு இப்போ முந்திலேருந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து மாடு கிடையாது நம்ம.
அப்பா தாத்தா 3-4 தலைமுறையா மாடு வளர்க்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
தோராயமா எத்தனை மாடுண்ணா வச்சிருப்பீங்க?
நாங்கள் கொஞ்சம் இப்படி ஒரு 150 200 வச்சுப்போம்.
150 200 மாடு இருக்கும்.
ஆமாம்.
ஓகேண்ணே. இந்த மாடுகளுக்கு நோயெல்லாம் வருமாண்ணே?
நோய் ஏதோ ஊசி வச்சு அதை போடுவோம் நாங்கள்.
நீங்களா போடுவீங்களா டாக்டர் ஆலோசிப்பீங்களா?
இல்லை நாங்களே போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் கவர்மெண்ட் எதுவும் வந்து போட முடியாது.
அதெல்லாம் வந்து இதெல்லாம் பிடிக்க முடியாது.
ஏன்னா பிடிக்க முடியாது, மாடு முட்டும் வர மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், பிடிக்க முடியாது. நாங்கள்
ஓகேண்ணா ஓகே. இப்போ சாப்பாடு போக்குவரத்துல என்னென்ன பண்ணுறீங்க?
எது கல்ல அப்படி இல்லை வீடு நம்ம தெரிஞ்சாலும் வந்து அப்படியே சாப்பிட்டு ஒரு கட்டணும்னா நாங்கள் சாப்பிட்டுக்குவோம்.
இப்போ மாடு கிடை கட்டுனா அங்கே கட்டிப்பீங்க.
அது ஒன்று சம்பளம்.
இப்போ மாடு எங்கே மேயுதோ அங்கேயே படுத்துப்பீங்களாண்ணே?
ஆமாம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த கோடை நாளில் இங்கே வரீங்கண்ணா, மழை நாளில் எங்கே மேய்ப்பீங்க?
மழை நாள் இங்கே தான் இருப்போம்.
ஃபாரஸ்ட்டுக்கு போவீங்க.
ஃபாரஸ்ட்டு போவோம். அப்புறம் வயக்காட்டுக்கு போவோம்.
இந்த தஞ்சாவூர், திருவாரூர் அந்த மாதிரி அந்த பக்கத்து போவீங்க.
தஞ்சாவூர் அந்த பக்கத்தில் போயிடுவோம். ஆமாம்.
இப்போ ஒரு இது உங்களுக்கு வருமானம் எப்படின்னு வரும்? வருமானம் என்ன பண்ணுவீங்க?
இப்போ இந்த மாடு ஒரு 200க்குன்னு ஒரு 1000 ரூபா 1500 ரூபா கொடுப்போம்.
ஓ, 200 மாடுக்குன்னா ஏக்கருக்கு ஏக்கர் கணக்கில் காசு கொடுப்பாங்க.
ஆ ஏக்கர் கிழங்கு அப்படின்னாங்க 1000 ரூபா கிடக்கு.
ஒரு 1000 1500 கொடுப்பாங்க கிடை கட்டுனா வயலில். மித்தபடி வேற வருமானம் கிடையாதுண்ணே.
நம்மளுக்கு வேற வருமானம்.
ஏதாவது கண்ணுக்குட்டி இந்த மாதிரி விற்பீங்களா?
அது விற்க முடியாது. அவங்க பொருளுக்காரங்க, அவங்க மாட்டுக்கு ஓனர் வந்து.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ வருமானம் பார்த்தா இந்த கிடை கட்டுறது தான்.
ஆமாம், கடை கடை இப்போ ஒன்றும் கடை இருக்காது. இப்போ
அறுவடை முடிஞ்சாதான் இருக்கும். ஏன்னா ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் படிச்சுட்டு எல்லாம் வெளிநாடு அந்த மாதிரி போயிட்டாங்க. நீங்கள் இன்னும் மாடு வளர்க்குறீங்க. அது
இல்லை, அதுதான் அந்த மாதிரி ரெடி பண்ணாது. நம்ம இப்போ போகிறாங்க. நம்ம ஒரு தொழிலை விடக்கூடாது.
நம்ம தொழிலை விடாம வளர்க்குறீங்க.
விடாம என்ன பண்ணுறது? என்ன இதை வந்து சொல்லி நிற்கிது நம்மள்ட்ட. என்ன பண்ணுறது? இது எனக்கு என்ன பண்ணுறது?
3 4 தலைமுறையா வளர்க்குறீங்க.
தலைமுறையாக இருக்கிறதுனால நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ தோராயமா ஒரு 300 மாடு இருக்குமாண்ணே?
இருக்கு இல்லை ஒன்றா இருக்கு.
எல்லாம் இது பண்ணுவோம் நாங்கள்.
குரூப்பு குரூப்பா இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ திருவாரூர் போகிறதில்ல, அது மாதிரி வரும்.
அதான் தெரியுது, குரூப்பு குரூப்பா போறீங்க.
ஆமாம் ஆமாம், குரூப்பாக அவங்க மாடு அவங்க ஓட்டிக்குவோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ இது வந்து வருமானம்னா இதுதானே?
ஆமாம் ஆமாம், இப்போ ஒன்றும் வருமானம் இருக்காது. தை இன்னொரு 10-15 நாளைக்கு போயிட்டுனா கடை கடை கட்டலாம் பண்ணலாம், ஏதாவது என்னோட செலவு கிடைக்கும்.
ஓகேண்ணா ஓகே. பூச்சி மட்டும்லாம் வருமானம் என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் வந்து இந்த பசுமாட்டை பட்டுனோம்னா ஒன்றும் கிடைக்காது.
கிடைக்காது இது வரைக்கும் கிடைக்காது அந்த மாதிரி எதாவது?
ஐயோ இல்லை, எதுவுமே கிடையாது. யாரும் நல்லா 40 வயசு, ஒரு 40 வயசு ஆகுது இருந்தாலும் இது மாதிரி யாருமே இது மாதிரி மாட்டில் பட்டு வந்து பூச்சி பட்டு கடிச்சு செத்தன்னு கிடையாது.
இது பண்ணி நீங்க கேள்விப்படல.
நான் கேள்விப்படவில்லை.
இப்போ நேயர்களெல்லாம் வந்து இது ஜல்லிக்கட்டு மாடு கேட்பாங்க, வித்துருக்கீங்களாண்ணே இது வரைக்கும்?
அது ஜல்லிக்கட்டு வேண்டாம், நம்ம காலை ஒரு காலை விட ஒன்று கொடுத்தோம், அது நம்ம ஜல்லிக்கட்டு கொடுத்தோம்.
அது நல்லா பாயுமாண்ணா?
எடுப்பாங்க.
வாடியில் பாய்ஞ்சிருக்காண்ணே?
வாடியில் பாஞ்சாதான் எடுப்பாங்க. பிடிமா அது இது வெட்டுக்கு தான் கொடுப்பாங்க. அப்புறம் ஆமாம்,
நல்லா பாயும். இதெல்லாம் என்ன ரகம்? உம்பளஞ்சேரி ரகம் தானே?
உம்பளச்சேரி தான்.
உம்பளஞ்சேரி தான் ஃபுல்லாவே எல்லா மாடும் உம்பளஞ்சேரி ரகம் தான்.
ஆமாம் ஆமாம்,
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க தொழிலை மேன்மேலும் வளரணும்.
நல்ல அதை பற்றி
ஓகே. இவ்வளோ நேரம் எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி பேட்டி அளித்ததுக்கு நன்றிண்ணா.
இல்லை, நான் தான் மாடு தள்ள இருக்கு ஒன்றா இருக்கும்.
ஓகேண்ணா, நன்றிண்ணா. ஓகே ஓகே நேயர்களே, நம்ம இன்னொரு காணொலியில நாட்டு ரகமான கிடைமலைகளை பற்றி அடுத்த காணொலியில் சந்திப்போம். மீண்டும் நன்றி, வணக்கம்.